Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, கார்த்திக் ரம்யா கிட்ட போய்ட்டு என்னோடய ஒய்ஃப்க்கு உடம்பு சரியில்லை, அதனால உங்கள் கூட பெங்களூருக்கு வர முடியாது, எனக்கு ஒரு நாள் லீவ் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்டால் ரம்யாவோ ஃபேமிலி தான் ரொம்ப முக்கியம், நீங்கள் லீவ் எடுத்துக்கோங்க அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் ரொம்ப thanks madam, last மினிட்ல வரமாட்டேன்னு சொன்னால் நீங்கள் எப்படி எடுத்துப்பீங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் உங்களுக்கு நான் மெட்டீரியல் வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்வாங்க. எப்படின்னு ரம்யா கேட்கும்போது நீங்கள் எனக்கு வீடியோ கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எந்த மெட்டீரியல் வாங்கணும்னு சொல்கிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்டால் ரம்யா ஓகே சொல்லுவாங்க. கார்த்திக் அங்கேருந்து போயிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா கார்த்திக் வீட்டுக்கு போவாங்க. அப்போ தீபா கார்த்திக் கிட்ட என்ன நீங்கள் பெங்களூர் போகலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக் உங்களால் தான் அப்படின்னு என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு வந்து தீபா கேட்கும்போது உங்களுக்கு தான் நான் பெங்களூர் போகிறது சுத்தமாக பிடிக்கவே இல்லைல்ல, அதனால தான் நான் வரலன்னு சொல்லிட்டேங்க அப்படின்வாங்க. அது கேட்டால் தீபா வந்துட்டு நீங்கள் முக்கியமாக கம்பெனியோட வேலை போகணும்னு சொல்லிட்டு போனீங்க, இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்வாங்க. அதை கேட்டால் கார்த்திக் வந்து நீங்கள் தான் ஃபீல் பண்ணீங்களா, அதனால தான் நான் திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட தீபாவும் அப்போ நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே தான் இருப்பீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு கார்த்திக்கும் தீபா கிட்டே இன்றைக்கி ஃபுல்லாக இங்கே தாங்க இருக்க போகிறேன், உங்கள் கூடவே தான் இருக்க போகிறேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட தீபா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்குது தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.